ஏய் என்னப்பா நீயும் கல்லு நானும் கல்லு என்னை தாண்டி போறாங்க உன்னை மட்டும் கீழே நின்று சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு அப்ப அந்த சிலை சொல்லிச்சான் ஏன்னா உன்னை இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டுன்னு ரெக்டாங்கலா படியாடுற என்ன ஒரு ஆயிரம் பேர் வச்சு செஞ்சு என்ன சிலையாக்காங்க மொழியில மனசார உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு மொழி தெரியாதவங்களுக்கு சாரி பக்கத்தில் மொழி தெரிஞ்சவங்க முடிஞ்சா ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க அண்ட் எத்தனையோ மேடைகள் நான் சந்திச்சிருக்கேன் எத்தனையோ மேடைகள் நான் பார்த்துருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் தேங்க்ஸ் டூ கோட் ஆனா இந்த மேடை வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நான் இது வரைக்கும் எமோஷல் ஆனதே கிடையாது பெரிய பெரிய சாதனைகள்னு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆ கரெக்ட் வந்துட்டு அடுத்து போகலாம் அப்படின்னு தான் இருக்கும் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மோமெண்ட் இது அதுக்கு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இது வரைக்கும் காலேஜ்ல உண்மையை சொல்லணும்னு நினைச்சதே இல்லை ஆனா அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு உண்மையை மட்டும் தான் பேசணும்ன்ற ஒரு சூழல் இருக்கு இடையில இடையில என்னன்னாப்பா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட்டுன்னு சொன்னாங்க அதுக்காக கை தட்டாம இருக்காதீங்கப்பா நம்மளும் ஜாலியா இருக்கணும்ப்பா கொஞ்ச காலமாவே போய் சொன்னா இருமல் வர ஆரம்பிக்குது அது ஏன்னு தெரியல அதனால முடிஞ்ச வரையும் நான் உண்மையை சொல்கிறேன் பொய் சொன்னா இருமிடுவேன் ஓகே நான் இந்த காலேஜில் வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட் என்ன பார்த்தா டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் போனோம் ஆனா ஒண்ணு ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன் சொல்லுவாங்க முன்னாடி ஊருக்கு நம்ம அதுக்கு போர் போர் போனோம் பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும் ஜெயிக்கணும் பல இன்டலக்சுவலான இருக்கணும் ஆனா அப்படின்னா ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மள அரசன்ட்டு வாங்க ஸ்வீட்ல வா யா ராஜா அப்படின்னுவாங்க அப்படிதான் அந்த காலேஜ் என்ன ஆரம்பத்துல இருந்து ஒரு அரசனவே பார்த்துச்சு ஆரம்பத்துல இருந்தே என்ன வந்து ஒரு வெற்றியாளனவே பார்த்துச்சு விக் சௌமியா சார் சக்ஸஸ் சார் தேங்க் யூ தேங்க் யூ சார் தீவாமா யுனிவர்சிட்டி அண்ட் எஸ்பெஷலி தேங்க்ஸ் டூ மை மேம் மரியூசி ராஜோன் சார் ஜென்ரலாக நான் பண்ணுற படங்கள் வந்து அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு வாங்க நான் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்கிறேன் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயங்கள்லாம் நான் எடுத்திருக்கேன் அப்படி சொல்லணுன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிறதுக்கு ராயப்பன் பிகில் அது நான் வந்து என்னோட தலைவர் என்னோட சான்ஸ்லர் ஜேபிஆர் சார் பார்த்து தான் இன்ஸ்பயராகி எழுதுனேன் உங்க பல பேருக்கு அவரை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு இட்ஸ் வெரி அன்பார்ச்சுனேட் ஒரு சிங்கத்தை பாக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அவர் நிக்கிறதுல இருந்து அவர் பேசுறதுல இருந்து எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கண்ணியமும் ஒரு கம்பீரமும் இருக்கும் அவரை மாதிரி ஒரு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க படிப்புக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காரு அதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸுக்கு அந்த மனுஷன் மாதிரி ஒருத்தர் நின்னதான் நான் பார்த்ததே கிடையாது எத்தனையோ எத்தனையோ அத்லட்டிக் த கண்ட்ரி தமிழ்நாடு அண்ட் எஸ்பெஷலி ஃப்ரம் திருநெல்வேலி

டைம் அட்டன் பண்ணும் இதெல்லாம் இருப்பாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ்னு சொன்னாங்க நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு வந்து அஞ்சாவது நாள் என்னோட ஹெச்ஓடி பிரவீனா மேம்கிட்ட போய் சொன்னேன் நேராக மேம் கிட்ட போனாங்க அப்படியாப்பா என்னப்பா அஞ்சு நாள் தான் நான் இருக்குது அதுக்குள்ளே கேமராலாம் கேட்குறீங்க வெரி குட் நல்ல விஷயம் தான் ஆனால் அப்பா போய் பாருங்க அப்பா என்ன சொன்னால் அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி மேம் தான் சொன்னாங்க மேம் தான் கூப்பிட்டு போனாங்க நேராக உள்ள போனோம் உள்ளே போன அப்படியே எப்படியும் சிரிச்சுட்டே பார்த்தாரு இன்னும் வயசாகுது உனக்கு அப்படின்னாரு சார் இப்போ தான் ஓகே குட் எடுத்துக்கோப்பா கேமரா எடுத்துக்கோ சீக்கிரம் ஒரு டைரக்டர் ஆயிடுதுன்னு சொன்னாரு அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு மரம் பார்க்கும்போது அது வெளில ஒரு பெரிய ஸ்டெம் ஒரு ட்ரங்க் ஒரு வேர் அதாவது என்ன சொல்றது கிளை விட்டு எலையை விட்டு பழம் விட்டு அப்படின்னு அப்படியே சிலிப்பா இருக்கும் அதுல இருந்து நிறைய பேர் நிறைய எடுத்துப்பாங்க ஒரு புறா வரும் பரவா வரும் எல்லாமோ எடுத்துப்பாங்க அது அது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அதான் ஒரு மனுஷனோட வளர்ச்சி ஆனா அதே மரத்து கீழே வேரூன்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த மெயின்டெனன்ஸ் இல்லாம வேரூன்றி ஆழமாக இருக்குல்ல அந்த கிரவுண்டட்னஸ் அதுதான் என்னோட சத்தியப்பாம அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதான் என்னோட ஃபேமிலி அதான் என்னோட அப்பா அம்மா அதான் என்னோட கூட இருக்கிற எல்லாருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ஹோல்ட் பண்ணிட்டே இருக்காங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ரொம்ப கெட்டியமா பிடிச்சிட்டு இருக்காங்க ஐ திங்க் மை ரூட் இஸ் வெரி ஸ்ட்ராங் வெரில்ட் உண்மையிலே அப்படின்னு நம்ம நினைப்போம் அப்படி வந்து நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடாது இந்த காலேஜ்ல இருந்து போகும்போது இதை மிஸ் பண்ணக்கூடாது அதை மிஸ் பண்ணக்கூடாது எல்லா இந்த தேர்ட்டி ஃபோர்த் கான்வெகேஷன் உங்களுக்கும் இருக்கும் வாட் வி விட் நாட் மிஸ் என்னை பொறுத்தவரையும் ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்கிறேன் உங்களை மிஸ் பண்ணிடாதீங்க உங்களுக்குள்ளே இருக்க அந்த காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு எப்படி தயவு செஞ்சு சோஷியல் மீடியாலெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஓப்பனாக எந்த லேயர்ஸும் இல்லாமல் பேசுகிறேன் என்ன சொல்கிறது ஆ உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா எல்லாரையும் நீங்கள் திரும்பி சந்திச்சிருவீங்க ஆனால் உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி அந்த அந்த கேரக்டர் சந்திக்கவே மாட்டிங்க இன்னைக்கு நான் ஒரு பெரிய டேரக்டராக இருக்கலாம் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு டேரக்டராக சஸ்டெயின் ஆகிறதுன்றது வந்து ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி ஆனால் நான் காலேஜில் படிக்கும் போது அந்த அருண்குமார் அவனே நெருப்பாக தான் இருப்பான் அவன் நான் இப்போ அஞ்சு மணி நேரம் தூங்குறேன் அவன் ரெண்டு மணி நேரத்துக்கு தான் தூங்குவான் ஸோ இன் காலேஜில் உங்கள் மைண்டில் ஒரு சீடு இருக்கும் நான் இப்படி ஆகணும்னு ஒன்று இருக்கும்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் சாதிச்சதுக்கு அப்புறமும் திருப்பி இதே பர்சனாலிட்டி ஒரு தடவை தனியாக கூப்பிட்டு பேசி பாருங்கள் யூ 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 நோ வேர் அண்ட் க்ரோ பாருங்க அது மட்டும் இழந்துடறாதிங்க அந்த நண்பனை மட்டும் இழந்துடாதீங்க அதுதான் உங்கள் மனசாட்சி பெரும்பான்மையாக ஒரு காலேஜ் என்ன சொல்லிக் கொடுக்கும் ஒரு யூனிவர்சிட்டி என்ன சொல்லிக் கொடுக்கும் நல்லா படிக்கணும் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடையாது இது மட்டுமே கிடையாது இது மட்டுமே கிடையாது ஒரு நல்ல மனிதர் ஒரு நல்ல ஃபேமிலி மேன் வாழ்க்கையில சாதனைன்றது ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக இருக்கிறது மட்டுமாக எதுவுமே கிடையாது ஆயிரம் கோடி போஸ்டரு அது இது இவங்களோட படம் மட்டும் அவனுக்கும் குட் கிரேட் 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 ஃபார் ப்ரொஃபஷன் பட் வாட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் லைஃப் இஸ் டு பீ அ கிரேட் ஃபேமிலி மேன் அப்படி ஒரு கிரேட் ஃபேமிலி மேனாக இருக்கிறது எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்னா காலேஜில் தான் உங்களோட நண்பர்களோட எப்படி இருக்கணும் இருக்கிறோட உங்களை டீச்சர்ட்ட எவ்வளவு மரியாதையா பேசணும் ஒரு வேலைக்கு போறோம் எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லி தர இந்த காலேஜ் தான் யூனிவர்சிட்டி தான் அப்படி பார்த்தா இன்னைக்கு என் ஃபேமிலியோட சைஸ் எல்லா ஃபேமிலிக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர் சொல்வீங்க என் ஃபேமிலி சைஸ் எத்தனையோ ஆயிரங்கள் எத்தனையோ ஆயிரங்கள் என் அப்பா என் அம்மா என் மனைவி கிரேட் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன வந்து எங்க அப்பா அம்மா எப்படி என்ன காலேஜ் வரையும் என்ன பாத்துட்டு என்ன டைரக்டர் பாத்துட்டாங்கன்னா அந்த டைரக்டர்ல இருந்து நான் இன்னைக்கு என்னவா இருக்கேன்றதுக்கு என் மனைவி காரணம் இப்போ நான் ஒரு ஒரு டைரக்டர்ல இருந்து ஒரு நல்ல ஹியூமனா மாறினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என் மகன் நீர் சோ இந்த நாலு பேர் தான் என் ஃபேமிலியா அப்படின்னு பார்த்தா என் அண்ணன் தம்பி பேர்லாம் சொன்னா தெரிச்சிருவீங்க என் அண்ணன் தளபதி விஜய் என்னோட என்ன என்னோட ஃபேமிலி சைஸ் பெருசு என்ன உருவாக்குன இந்த காலேஜ் என்னோட ஃபேமிலி ஸோ லைஃப்ல ஒன்னைய ஃபேமிலி சைஸ் பிகா பிகர் அண்ட் பிகா இன்னைக்கு நான் டாக்டரேட் வாங்கும் போது எனக்கு அந்த மெர்சல் மியூசிக் போடும் போது எனக்குள்ள இருந்த அதே உணர்வு எத்தனை ஆயிரம் கோடி பேருக்கு இருக்குன்றது என்னால் உணர முடியுது ஏன்னா என்னோட சைஸ் ஐ அது ஒன்லி த்ரூ ஆனஸ்டி ஒன்லி த்ரூ லவ் அதை நான் மேற்கொண்டோம் பெருசாக்குவேன் முக்கியமா என் காலேஜுக்கு நான் இப்போ எனக்கு டாக்டரேட் கொடுத்துட்டீங்க நான் அதுக்கு எவ்வளவு தகுதியான ஆள்ன்றது நான் வந்து இன்னும் இன்னும் அந்த இடத்துக்குள்ள வரல பட் எனக்கு பயங்கர நர்வஸாக இருக்குது ஆனால் ஒன்னு ப்ராமிஸ் பண்ணுறேன் ஐ ஜென்ரலி கொடுத்த வாக்கை நான் இது வரைக்கும் மீறினது இல்லை ஐ மேக் சம்திங் ப்ரௌட் ஃபார் திஸ் கண்ட்ரி இன் கம்மிங் இயர்ஸ் மேம் ஃபார் ஷியூர் அண்ட் கோனப் யூனிவர்சிட்டி என்னோட ப்ரொடியூசராக இங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தேன் சார் உங்களை கனெக்ட் பண்ணி தான் சொல்ல சொல்கிறேன் அடுத்து பண்றதுல தெறிக்க விட்ருவோம் சார் இது நம்ம ஊர் மட்டுமே நம்மளை பார்க்கக்கூடாது உலகம் நம்மளை சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம முடிஞ்ச வரையும் போராடி ஏதோ ஒன்று பண்ணிடலாம் சார் அந்த டெஸ்ட் வாட் டைம் மீனிங் இயர் பேசிக்காக ஒரு குட்டி கதை ஜென்ரலாக ஒரு குட்டி கதையோட தான் எங்கள் ஸ்பீச்சாக முடியல ஒரு குட்டி கதை எங்கள் அண்ணன் ஸ்டைல தேங்க் யூ மா தேங்க் யூ பா தேங்க்ஸ் ஃபார் கம் நான் எங்கள் அப்பா அம்மாவை ஜென்ரலா நான் வெளில தாமிக்க கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தேன் ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அது என்னால என்னோட இந்த செலிப்ரிட்டி அவங்களுக்கு அது குழஞ்சிட கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருந்தேன் பட் தேங்க்யூ அம்மா தேங்க்யூ ஏடா தேங்க்யூ சொல்றானே ஃபார்முலான்னு நினைக்கிறீங்க வாழ்க்கையில ரொம்ப சில சூழல்களை மட்டும்தான் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் சந்தோஷப்பட வைக்கும் அப்படி எங்க அப்பா அம்மாவை நான் வச்ச நாள் மரிசீனா இந்த டாக்டரேட் என் கையில நான் நினைக்கிறேன் குட்டி கதை ரொம்ப இதுவா போயிடுச்சுன்றனால தான் அந்த குட்டி கதையோட முடிக்கிறேன் ஓகே நெகட்டிவிட்டி அடுத்தவங்க நிறைய பேசுறத பத்தி நிறைய பேசிட்டோம் சும்மா ஒரு உண்மை கதையா நான் சொல்றேன் ஒரு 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 வில்லேஜ் ஸ்டோரி தான் அது ஒரு கற்பனை கதை ஒரு கோயில் இருந்துதான் சில இருந்துதான் அந்த ஊர்ல வர பக்தர்கள்லாம் அந்த படியை தாண்டி போயிட்டு சிலையை கொண்டு கியூல நின்று சிலையை கொண்டு போயிடுவாங்க அப்புறம் நட அந்த கோயிலோட டோர் போனதுக்கு அப்புறம் நைட்டு அந்த கல்லு அந்த படிக்கல் வந்து அந்த டேய் என்னப்பா நீயும் கல் நானும் கல் என்னை தாண்டி போறாங்க சொல்லிச்சான் இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டு ரெக்டாங்கலா படி ஆயிடுற என்னை ஒரு ஆயிரம் பேர் வச்சு செஞ்சு என்ன சிலையாக்காங்க அப்ப எனக்கு அந்த மரியாதை எப்படிதான் செய்வோம் சோ உங்க வாழ்க்கையில நிறைய பேர் உங்களை வச்சு செய்யறாங்க உங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வருதுன்னா Thank you, thank you everyone. Thank you. Thanks for this. Thank you. Thank you.